இறையேசுவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, மூவரு இறைவனுடைய பாதுகாப்பிலும் பராமரிப்பிலும் வழிநடத்துதலிலும் வாழ்கின்ற திருத்துவபுர இறை சமூக மக்கள் ஆண்டவர் செய்த நன்மைகளை, நலன்களை, ஆசீர்வாதங்களை, அற்புதங்களை, அதிசயங்களை நினைத்து நன்றியாகவும், அதே மூவர் இறைவன் தாமே இந்த இறை இல்லத்தில் வந்து ஜெபிக்கின்ற எல்லா ஜெபங்களையும் வருகின்ற நாட்களிலும் கேட்டு இன்னும் நிறைவான ஆசீர்வாதங்களை, எதிர்பார்க்கின்ற அருள் வரங்களை நம்முடைய வாழ்க்கையில் பொழிந்து நம்மை வழிநடத்த வேண்டும் என்று சொல்லி வேண்டியும், 10 நாட்கள் திருவிழாக்கள் எடுப்பதில் 6 நாட்களை பெரும் மகிழ்ச்சியோடு முடித்து கொண்டு 7வது நாளிலே பேரானந்தத்தோடு பங்கெடுத்து கொண்டிருக்கின்ற உங்கள் ஒவ்வொருவருக்கும், இன்னும் சிறப்பாக உங்களை எல்லாம் அருமையாக வழிநடத்தி கொண்டிருக்கின்ற உங்களுடைய பங்கு தந்தை ஐசக் தந்தை அவர்களுக்கும், 7வது நாள் திருவிழா திருப்பலியை நமக்காக தலைமையேற்று ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்ற பேரருள் தந்தை மனோகியம் சேவியர் அவர்கள் சார்பாகவும் விழா வாழ்த்துக்களை கூறிக்கொள்வதிலே மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். அன்பிற்குரியவர்களே, 2025ஆம் யூபிலி ஆண்டிலே நாம் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த யூபிலி ஆண்டு வலியுறுத்துகின்ற முக்கியமான அம்சங்களில் ஒன்று ஒப்புரவு. ஆகவே தான் தற்போது நம்மை விட்டு கடந்து சென்ற நம்முடைய திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களும் நம்முடைய மறை மாவட்ட ஆயர் மேதகு ஆல்பர்ட் அவர்களும் அடிக்கடி வலியுறுத்தி சொல்வது, முக்கியமாக முதன்மைப்படுத்தி சொல்வது என்னவென்று சொன்னால் ஒப்புரவு செய்வதற்காக. அதைத்தான் இன்று 7வது நாளில் நமக்கு சிந்தனையாக இருக்கின்ற வழக்குகள் தவிர்த்து வாழ்வை சுவைத்திட என்கின்ற சிந்தனையும் வலியுறுத்துகின்றது என்று நான் நினைக்கின்றேன். இன்று எங்கு பார்த்தாலும் வழக்குகள், நாடுகளுக்கிடையே வழக்குகள் நமக்கு தெரியும். இது எங்களுடைய எல்கை, அது அவர்களுடைய எல்கை என்று. அதை தாண்டி வந்தோம் என்று சொன்னால் நாட்டிற்குள்ளாக இன்று வழக்குகள். கல்வி நிதி ஒதுக்கப்படவில்லை, நிவாரண நிதிகள் கொடுக்கப்படவில்லை, இயற்கை பேரிடருக்கான நிதிகள் கொடுக்கப்படவில்லை என்று சொல்லி பல வழக்குகள். அதையும் கடந்து வந்தோம் என்று சொன்னால் ஊருக்குள்ளாக இன்று வழக்குகள், பக்கத்து வீட்டோடு வழக்குகள், உடன் பிறப்புகளோடு வழக்குகள், எல்லாவற்றையும் கடந்து வருகின்ற போது இன்று குடும்பத்திற்குள்ளாகவே வழக்குகள், கணவன் மனைவி மீதும் மனைவி கணவன் மீதும் என்று சொல்லி இன்று எல்லா இடங்களிலும் வழக்குகள் ஏராளமாக மலிந்து கொண்டிருக்கின்ற ஒரு சமூகமாக நாம் என்ன செய்து கொண்டிருக்கின்றோம், மாறிக்கொண்டிருக்கின்றோம். இன்று நியாயத்தை பேசுவதற்கு, உண்மையை எடுத்துரைப்பதற்கு அச்சமாக இருக்கின்றது. காரணம் என்ன? இன்று பல பங்குகளிலும் பங்கு தந்தைகள் மேலும் வழக்குகள் தொடர்கின்ற மக்கள் இருக்கின்றார்கள். எனக்கு தெரியும், தன்னுடைய முதல் பங்கில் சென்று வழக்கை சந்தித்த அருள் பணியாளர்கள் இன்று 5-6 பங்குகள், அதாவது கிட்டத்தட்ட 20-25 வருடங்கள் கழித்த பிறகும் முதல் பங்கில் அவர்கள் மீது தொடுக்கப்பட்ட வழக்குகள் பின்பாக இன்றும் ஓடிக்கொண்டிருக்கின்றார்கள். யார் போட்ட வழக்கு? பங்கில் உள்ளவர்கள். யார் அந்த பங்கில் உள்ளவர்? இந்த அருள் தந்தை செல்கின்ற போது தொடக்க காலத்தில் மிகவும் நெருக்கமாக இருந்திருப்பார்களே, அவர்கள் சில கருத்து வேறுபாடுகள் அல்லது தாங்கள் நினைத்ததை சாதிக்க முடியவில்லை என்கின்ற எண்ணங்களினால் தொடரப்பட்ட வழக்குகள் பின்பாக இன்று என்ன செய்து கொண்டிருக்கின்றார்கள்? பல நேரங்களில் ஓடிக்கொண்டுதான் இருக்கின்றார்கள். இப்படி வழக்குகளோடு வாழ்கின்ற ஒரு சமூகமாக நம்முடைய வாழ்வு மாறிவிட்டதோ என்று எண்ண தோன்றுகின்றது. அடிக்கடி நம்முடைய செவிகளில் விழுகின்ற வார்த்தைகள் எதுவாக இருக்கின்றது என்று சொன்னால், கேஸு கொடுத்துருவேன், உன்னை கோர்ட்டில் நிப்பாட்டிடுவேன், ஜெயிலில் கம்பி எண்ண வச்சிருவேன், ஜெயில் இடிஞ்சாலும் உன்னை வெளியில வர முடியாம பண்ணிருவேன் என்பதுதான் இன்று பல நேரங்களில் நம்முடைய செவிகளில் ஆங்காங்கே விழுகின்ற வார்த்தைகளாக இருக்கின்றது. ஒருபுறம் இப்படி ஆணவத்தோடு கூடிய வார்த்தைகள் இருக்கின்றது என்று சொன்னால், இன்னொரு புறம் பார்க்கின்ற போது ஆணவங்கள் தளர்ந்து சொல்கின்ற வார்த்தைகளும் உண்டு. என்ன வார்த்தைகள்? ஃபாதர், தெரியாம ஒரு கேஸ் போட்டுட்டேன். யார் மேல போட்டீங்க அண்ணா? அது கூட பிறந்த தம்பி மேல போட்டுட்டேன். குடும்பத்துல ஒரு சின்ன சண்டை, 10-15 வருடங்களாகியும் இந்த கேஸ் என்ன செய்யல, இன்னும் முடியல. கேஸ் பின்னாடி ஓடி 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 நிம்மதி இழந்தது மட்டும்தான் மிச்சம். பல லட்சங்கள் போச்சு, அண்ணன் தம்பி என்கிற உறவுகள் போச்சு. இன்று நான் அவனுடைய முகத்தில் முழிப்பது கிடையாது, அவன் என்னுடைய முகத்தில் முழிப்பது கிடையாது என்று சொல்லி நிம்மதி இழந்து தவிக்கின்ற மனிதர்களும் இன்று ஒரு புறத்தில் நாம் பார்க்கத்தான் செய்கின்றோம். சொல்வதை நாம் கேட்டிருப்போம். அன்னைக்கு மட்டும் கொஞ்சம் விட்டிருந்தா, கொஞ்சம் மன்னிச்சிருந்தா, கொஞ்சம் அக்கறை காட்டி இருந்தால் என்னுடைய சகோதரன் தானே, என்னுடைய உடன்பிறப்பு தானே, என்னுடைய பக்கத்து வீட்டுக்காரன் தானே என்று கொஞ்சம் பொறுமையோடு சென்றிருந்தேன் என்று சொன்னால் இன்று நல்ல உறவுகள் என்னோடு இருந்திருக்கும், என்னுடைய மன நிம்மதி என்னோடு இருந்திருக்கும், இந்த உலகத்திலே மகிழ்ச்சியோடு வாழ்ந்திருப்பேன். ஆனால் இன்று எல்லாவற்றையும் இழந்து இந்த வழக்குகள் பின்பாக ஓடிக்கொண்டிருக்கின்றேன் என்று சொல்கின்ற அளவிற்கு இன்று வழக்குகள் மலிந்து விட்டன. அன்பிற்குரியவர்களே, அதைத்தான் நம்முடைய ஐயா ஆண்டவர் மிக சிம்பிளா சொல்லிட்டாரு. இன்றைய நற்செய்தி நாம் என்ன பார்க்கின்றோம்? உங்கள் எதிரி உங்களை நீதிமன்றத்திற்கு கூட்டிச் செல்கின்ற போது நீங்கள் வழியிலேயே அவரோடு சமரசம் உடன்பாடு செய்து கொள்ளுங்கள். இல்லை என்று சொன்னால் கடைசி காசு முடியும் வரை உங்களை என்ன செய்ய முடியாது, வெளியில் வர முடியாது என்பதை மிக தெளிவாக சொல்வதை நாம் பார்க்கின்றோம். அன்பிற்குரியவர்களே, ஏன் இவ்வளவு வழக்குகள், ஏன் இவ்வளவு கூட்டம் கூட்டமாக காவல் நிலையங்களிலும் நீதிமன்றங்களிலும் நாம் நின்று கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் பல காரணங்கள் உண்டு. ஆனால் அந்த காரணங்களிலெல்லாம் முதன்மையான முக்கியமான காரணம் என்னவென்று சொன்னால், நம்மால் இன்று மன்னிக்க முடியவில்லை, நம்மால் விட்டு கொடுக்க முடியவில்லை, நம்மால் மற்றவரை அன்பு செய்ய முடியவில்லை. பாருங்க, விவிலியத்தில் அழகான ஒரு நிகழ்வு உண்டு. ஆண்டவரிடத்திலே ஒரு வழக்கை கொண்டு வருகின்றார்கள். என்ன வழக்கு? கையும் மையுமாக இவள் விபச்சாரத்தில் பிடிபட்டவள் என்று சொல்லி ஆண்டவர் அழகாக சொல்கின்றார், உங்களில் எவன் குற்றம் செய்யவில்லையோ அவன் முதல் கல்லை இந்த பெண்மணியின் மீது எறியட்டும் என்று சொல்லி அங்கே எல்லோரும் நகர்ந்து செல்கின்றார்கள். கடைசியில் ஆண்டவரும் சொல்கின்றார், மகளே, நான் உன்னை மன்னிக்கின்றேன். உன்னிடத்தில் வழக்காடுவதற்கோ வழக்குகள் தொடுப்பதற்கோ வாக்குவாதம் செய்வதற்கோ தயாராக இல்லை. நான் உன்னை மன்னிக்கின்றேன். திரும்பி சென்று இதே போன்ற காரியங்களில் ஈடுபடாமல் நலமோடு வாழு என்று சொல்லி அவளுக்கு இன்னொரு வாழ்வை கொடுக்கின்ற ஒரு ஆண்டவராக நாம் பார்க்கின்றோம். அந்த ஆண்டவரை பின்பற்றுகின்ற கிறிஸ்தவர்களாகத்தான் நாம் என்ன செய்து கொண்டிருக்கின்றோம், இன்று பல நேரங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அன்பிற்குரியவர்களே, இன்று பல நேரங்களில் வழக்குகள் தொடர்வதற்கு முன்பாகவும் வாக்குவாதத்திற்கு ஈடுபடுவதற்கு முன்பாகவும் ஒரு சில நிமிடங்கள் நிதானமாக நின்று அமைதியாக நின்று நாம் சிந்தித்திருந்தோம் என்று சொன்னால், இது என்னுடைய சகோதரன் தானே, என்னுடைய பக்கத்து வீட்டுக்காரன் தானே, என்னுடைய மனைவி தானே, என்னுடைய கணவன் தானே, என்னுடைய அன்பியத்தில் ஒருவன் தானே, என்னுடைய பங்கில் உள்ளவன் தானே என்று சொல்லி பொறுமையோடு விட்டு கொடுத்து மன்னிக்கின்ற மனப்பான்மையை பெற்றிருந்தோம் என்று சொன்னால், இன்று வாழ்வில் எவ்வளவோ மகிழ்ச்சியோடு வாழக்கூடிய பல காரணங்களை நம்மால் தேடி இருக்க முடியும். இந்த மன்னிக்க முடியாத மனப்பான்மை, விட்டு கொடுக்க முடியாத எண்ணம் இன்று பல நேரங்களில் நம்மை எங்கு கொண்டு நிறுத்துகின்றது? காவல் நிலையங்களிலும் நீதிமன்றங்களிலும் கொண்டு நிறுத்துவதை நாம் பார்க்கின்றோம். அன்பிற்குரியவர்களே, எதற்காக மன்னிக்க வேண்டும், எதற்காக விட்டு கொடுக்க வேண்டும்? முதலில் நம்முடைய மன நிம்மதிக்காக, நம்முடைய வாழ்விற்காக, நம்முடைய வாழ்வில் உறவுகளை புதுப்பித்துக் கொள்வதற்காக. இன்றைய மைய சிந்தனை சொல்கின்றதே, நம்முடைய வாழ்வை சுவைத்திட, ரசித்து சுவைத்து வாழ்ந்திட, எல்லாவற்றிற்கு மேலாக ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்கு இந்த மன்னிப்பு, இந்த விட்டு கொடுத்தல், இந்த பொறுமையாக செய்தல், ஏற்றுக்கொள்ளுதல் பண்புகள் நமக்கு இன்று தேவைப்படுகின்றது. அன்பிற்குரியவர்களே, பார்க்கின்றோம். நம்முடைய வாழ்க்கையில் இன்று பல நேரங்களில் ஆசீர்வாதத்தை இழந்து நிற்பதற்கும் காரணம் எதுவாக இருக்கின்றது என்று சொன்னால், நம்மால் இன்று பிறரை என்ன செய்ய முடியவில்லை, மன்னிக்க முடியவில்லை. பாருங்கள், மார்க் நற்செய்தி அதிகாரம் 11 இறைவார்த்தை 24, 25 ஆண்டவர் சொல்கின்றார். 24 பார்க்கின்றோம், நீ இறைவனிடம் வேண்டுதல் செய்ய நிற்கும் போது ஆண்டவரிடத்தில் எவற்றையெல்லாம் வேண்டுகின்றாயோ அவற்றையெல்லாம் பெற்றுவிட்டாய் என்று நம்பு என்று ஆண்டவர் சொல்கின்றார். அந்த 24ஆம் வார்த்தையில் இப்படி சொல்கின்ற ஆண்டவர் 25ஆம் வார்த்தையில் சொல்கின்றார். என்ன சொல்கின்றார்? யார் மீதாவது உனக்கு மனத்தாங்கல் உண்டு என்று சொன்னால் முதலில் மன்னித்து விட்டு வா என்று சொல்கின்றார். இந்த நம்முடைய வாழ்க்கையில் ஜெபங்கள் கேட்கப்படாமல் இருப்பதற்கும் ஆசீர்வாதங்கள் பெறாமல் போவதற்கும் கூட எது காரணமாக இருக்கின்றது? வழக்குகள் தொடுப்பது, உறவுகளை வளர்ப்பது, மாறாக மன்னிக்க முடியாத மனத்தாங்களோடு வெறுப்போடு வாழ்வது காரணமாக இருக்கின்றது. இன்று எங்கு பார்த்தாலும் வெறுப்பு பார்க்கின்றோம். கணவன் மேல வெறுப்பு, மனைவி மேல வெறுப்பு, மாமனார் மேல வெறுப்பு, மாமியார் மேல வெறுப்பு, பங்கு சாமியார் மேல வெறுப்போ வெறுப்பு என்று சொல்லி வாழ்கின்ற மக்களாகத்தான் நாம் பல நேரங்களில் என்ன செய்து கொண்டிருக்கின்றோம், இன்று வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அன்பிற்குரியவர்களை பாருங்க, இன்னைக்கு நம்ம வாழ்ற உலகத்துல என்ன நடந்துகிட்டு இருக்குது பார்க்கிறோம். என்ன நடக்குது? வீட்டில் காமோட்டு கட்டுறோம், பக்கத்து வீட்டோட என்ன நடக்குது? இந்தியா பாகிஸ்தான் சண்டை நடக்குது. எதற்கு? ஒரு பிடி மண்ணுக்காக. ஆனா கோயில் கோயிலாக நாம ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை தேடி தேடி செல்கின்ற மனிதர்களாக இருக்கின்றோம். அது மட்டுமல்ல, 8-10 வருடங்களாக பக்கத்து வீட்டோடு நாம் என்ன செய்யாமல் இருக்கின்றோம், பேசாமல் இருக்கின்றோம். ஆனால் ஆலயத்திற்கு சென்று ஆண்டவரிடத்தில் ஆண்டவரே பேசும், அடியே நான் கேட்கின்றேன் என்று மன்றாடுகின்றோம். எப்படி ஆண்டவர் பேசுவாரு? எப்படி ஆண்டவர் நம்மளை மன்னிக்க கூடியவராக இருப்பாரு? பாருங்க, ஒரு அண்ணனும் ஒரு அக்காவும் என்ன செஞ்சாங்க, ஒரு நாள் என்கிட்ட வந்தாங்க. வந்துட்டு சொன்னாங்க, ஃபாதர், எங்களுக்கு திருமணம் முடித்து 12 ஆண்டுகள் ஆகின்றது, மகிழ்ச்சியாக இருக்கின்றோம், சந்தோஷமாக இருக்கின்றோம், எங்களுக்குள்ளாக எந்த பிரச்சனையும் கிடையாது. ஒரே ஒரு குறை மட்டும்தான். என்ன குறை? எங்களுக்கு ஒரு குழந்தை செல்வம் இல்லை. இத்தனை ஆண்டுகளில் எல்லாவற்றையும் மகிழ்ச்சியோடு கடந்து கொண்டிருக்கின்ற நாங்கள் எங்கள் வாழ்வில் குறை என்று பார்ப்பது எது? ஒரு குழந்தை செல்வம் இல்லை என்பதுதான் எங்களுடைய குறையாக இருக்கின்றது. எத்தனையோ மருத்துவர்களை பார்த்து விட்டோம், எவ்வளவோ மருந்துகள் எடுத்து விட்டோம், எங்களிடத்தில் எந்த பிரச்சனையும் இல்லை. உடனே நான் சொன்னேன், உங்க அப்பாவையும் உங்க அம்மாவையும் வர சொல்லுங்க அப்படின்னு. அடுத்த நாளே என்ன செஞ்சார் அந்த அண்ணை, அவங்க அப்பாவையும் அம்மாவையும் கூட்டிட்டு வந்தார். நல்லா பேசிட்டு இருக்கிறார், ரொம்ப பணக்காரங்க, நல்ல வசதி, நிறைய சொத்துகள் உண்டு, பங்களா உண்டு, கார் உண்டு, எல்லாம் உண்டு. அழகா பேசிட்டு இருக்கிறவர் சொல்றாரு, ஃபாதர் எங்க வாழ்க்கையில எல்லாம் இருக்கு ஃபாதர், கடவுள் எவ்வளவோ ஆசீர்வதிச்சிருக்கிறாரு. ஆனா என்ன ஒரே ஒரு குறைவு, என்னுடைய மகனுக்கும் மருமகளுக்கும் என்ன இல்லை, குழந்தை செல்வம் இல்லை, ஒரே மகன்.
அப்படியே பேசிட்டு இருக்கும்போது சொல்றாரு, எல்லாத்துக்கும் காரணம் யாரு? என் பக்கத்து வீட்டில் இருக்கிற என் தம்பி தான் ஃபாதர். அவன் ஏதோ பண்ணிட்டான், ஏதோ செஞ்சு வச்சிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ஆவேசமாக கோபங்களை கொட்டி தீர்க்கிறார். நான் சொன்னேன், கொஞ்சம் அமைதியா இருங்க, உங்க தம்பி என்ன செஞ்சிருங்க, நீங்க மன்னிச்சிருங்க அப்படின்னு. அப்படியே எழும்பி மேலேயும் கீழேயும் பார்த்துட்டு என்ன செஞ்சாரு, கோபத்தோடு எழும்பி போனாரு. வீட்டுக்கு போயிட்டு ஃபோன் பண்ணாரு, ஃபாதர் நீங்க சொன்னீங்கன்னு இல்லை, எனக்கா தோணுது, நான் என்ன செய்றேன், என் தம்பியை மன்னிக்கிறேன் அப்படின்னு சொன்னார். நான் சொன்னேன், உங்களுக்கா தோணுது, நானா சொன்னேன்னு இல்லை, உங்க தம்பியை மன்னிச்சிருங்க, பிளாக் நீங்கிறோம், ஆசீர்வாதம் அதுக்கு பாட்டுக்கு வரும் அப்படின்னு. 6 மாதங்கள் கடந்து செல்கிறது, எதுவும் நடக்கல. ஐயாவுக்கு ஒரே டென்ஷன். என்ன டென்ஷன்? ஆணவம் போச்சே, மன்னிப்பு கேட்டது வேஸ்டா போயிடுமோ அப்படிங்கிற ஒரே கலக்கம். பாருங்கள், ஒரு வருடம் கடந்து செல்கின்றது. அந்த மருமகள் என்ன செய்கின்றார்? கருத்தாங்குகின்றார். தன்னுடைய சொந்த மகன் மருமகளுக்கு குழந்தை செல்வம் இல்லாமல் தடையாக இருந்தது என்ன? இவரால் மன்னிக்க முடியாத, அவருடைய சகோதரரை ஏற்றுக்கொள்ள முடியாமல், நல்ல உறவுகளை ஏற்படுத்த முடியாமல் இருந்த அந்த ஒரு காரணம் எதுவாக இருக்கின்றது? வாழ்வில் மிகப்பெரிய ஒரு தடையாக இருப்பதை நாம் பார்க்கின்றோம் அன்பிற்குரியவர்களே. ஆகவே தான் இன்னைக்கு நானும் நீங்களும் வழக்குகளோடு மன்னிக்க முடியாமல், அன்பு செய்ய முடியாமல், மற்றவர்களோடு சொந்த பந்தங்களோடு நல்ல கெட்ட நிகழ்வுகளில் பங்கெடுக்க முடியவில்லை என்று சொன்னால் திரும்ப அடி யாருக்கு விழும்? யாருக்கு விழும்? நிச்சயமா நமக்கு அடி நிச்சயமா விழும். ஆகவே தான் தமிழ் அழகான ஒரு பழமொழி இருக்கு. என்ன பழமொழி? உப்பு தின்னவே தண்ணி குடிச்சே ஆகணும் என்கின்ற அழகான ஒரு பழமொழியை நாம் பார்க்கின்றோம். மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 5 இறைவார்த்தை 23, 24 ஆண்டவர் சொல்கின்றார், நீ ஆலயத்திற்கு பலிபீடத்தில் உன்னுடைய காணிக்கையை செலுத்த வருகின்ற போது பாதி வழியில் யார் மீதாவது உனக்கு மனத்தாங்கல் உண்டு என்று நினைவுற்றால் நீ என்ன செய்ய வேண்டும்? அங்கேயே உன்னுடைய காணிக்கையை வைத்துவிட்டு திரும்பி சென்று அவரோடு நல்ல உறவை ஏற்படுத்தி கொண்டு வந்து காணிக்கையை பலிபீடத்தில் செலுத்து என்று ஆண்டவர் சொல்கின்றார். ஆண்டவருடைய பார்வையில் பலி அல்ல முக்கியம், மாறாக எது முக்கியம்? சமாதானம், அன்பு, மன்னிக்கிறது, விட்டு கொடுக்கிறது, இதுதான் முக்கியமாக இருக்கிறது. ஆனா நம்ம ஊர்ல பாருங்க, நல்ல நல்ல வார்த்தைகள்ல பைப்பில் தண்ணி எடுத்து நிற்கிற அக்கா பேசிக்கிட்டே இருப்பாங்க கூட இருக்கிறவங்கள்ட்ட. அப்பந்தான் கோயில்ல மணி அடிக்கும், உடனே இடுப்புல தூக்கி வச்சிருக்கிற அந்த முந்தானை தூக்கி ஒரு போடு போட்டு சொல்லுவாங்க, அக்கா மிச்ச மீதிய என்ன செய்றேன், நான் கோயிலுக்கு போயிட்டு வந்து வச்சுக்கிறேன். இதுதான் இன்னைக்கு நம்ம ஊர்ல யதார்த்தமாக நடக்கிற காரியங்களாக இருந்து கொண்டிருக்கின்ற அழகான ஒரு நிகழ்வை ஒரு அருள் தந்தை சொன்னது ஞாபகத்துக்கு வருகின்றது. ஒரு பாட்டி ஆலயத்தில் என்ன செய்வாங்களாம், எல்லா வெள்ளிக்கிழமையும் சிலுவை பாதை ஒப்பு கொடுத்து ஜெபிப்பார்களாம்.
அந்த ஃபாதருக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும், இந்த பாட்டி பரவாயில்லையே, இவ்வளவு விசுவாசமா இருக்கிறாங்களே, இவ்வளவு பக்தியா இருக்கிறாங்களேன்னு. ஆனா அந்த பாட்டி என்ன செய்வாங்களா, 5வது நிலை வர பொறுமையா நின்று ஜெபமால ஜெபிச்சுட்டு போவாங்க சிலுவை பாத ஸ்தலங்களை. 6வது நிலையில என்ன செய்யாது, வண்டி நிற்காது, நான் ஸ்டாப்பா எங்கே தான் போகும், 7வது நிலைக்கு போகும். ஒரு நாள் அந்த ஃபாதர் கூப்பிட்டு கேட்குறாரு, பாட்டி ரொம்ப பக்தியா இருக்கிறீங்க, ரொம்ப விசுவாசமா ஜெபிக்கிறீங்க, ஆனா ஒரே ஒரு சந்தேகம், இந்த 5வது நிலை வர நீங்க அழகா ஒப்பு கொடுத்து ஜெபிச்சுட்டு போறீங்க, இந்த 6வது நிலையில வண்டி நிக்கலையே, 7வது நிலைக்கு போகுதே, உங்களுக்கு 6வது நிலை பிடிக்காதா அப்படின்னு. உடனே பாட்டி சொன்னாங்களாம், 6வது நிலை பிடிக்காதுன்னு இல்லை ஃபாதர், அதுக்கு முன்னாடி யார் நின்று ஜெபிப்பா, என் பக்கத்து வீட்டு காரி வாங்கி கொடுத்த போட்டோ, அதுக்கு முன்னாடி நின்று எப்படி ஜெபிக்க முடியும் அப்படின்னு சொல்லுவாங்களாம். பாருங்க, நம்மிடத்தில் ஜெபம் உண்டு, திருப்பலிகள் உண்டு, ஆன்மீக காரியங்கள் உண்டு, அதோடு எதுவும் உண்டு, ஆணவமும் உண்டு, அகங்காரமும் உண்டு. மன்னிக்க முடியாத நிலைமைகளோடு வாழ்கின்ற மனிதர்களாகத்தான் நாம் என்ன செய்து கொண்டிருக்கின்றோம், பல நேரங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆண்டவர் சொல்கின்றார் பாருங்க, 1 யோவான் அதிகாரம் 4:20 பார்க்கின்றோம், கண்ணுக்கு தெரியக்கூடிய உன்னுடைய சகோதர சகோதரியை அன்பு செய்யாமல் கண்ணுக்கு தெரியாத கடவுளை அன்பு செய்கிறவன் என்று சொல்கின்றவன் யாரா? பொய்யன், பொய்க்காரி என்று ஆண்டவர் மிக தெளிவாக சொல்கின்றார். பாருங்கள் அன்பிற்குரியவர்களை, மன்னிக்கணும், விட்டு கொடுக்கணும், அன்போடு இருக்கணும், அக்கறையோடு ஏற்றுக்கொள்ளணும். ஒருவேளை ஒருவன் ஒரு குறை செய்து விட்டாலும், தவறு செய்து விட்டாலும், நமக்கு எதிராக நடந்து விட்டாலும் அவனை பொறுமையோடு ஏற்றுக்கொள்கின்ற மனதை படைத்தவர்களாக நாம் இருக்க வேண்டும். அப்போதுதான் நாம் வாழ்கின்ற இந்த கத்தோலிக்க கிறிஸ்தவ வாழ்வு அர்த்தம் நிறைந்ததாக மாறும் என்பதைத்தான் இன்றைய நாள் நமக்கு நினைவூட்டக்கூடியதாக இருக்கின்றது. மாறாக எல்லாவற்றையும் செய்துவிட்டு நம்மோடு வாழ்கின்றவர்கள் மீது வழக்குகள் தொடுத்துவிட்டு, ஒருவேளை அவர் சிறிய குறை செய்திருக்கலாம், அதை பெருத்தவறாக காண்பித்து சில நேரங்களில் பொய் வழக்குகள் கூட போட்டுக்கொண்டு நாம் ஆலயத்தில் வந்து ஆண்டவருடைய திருச்சிலுவைக்கு முன்பாக நிற்கின்ற போது ஆண்டவர் நம்மிடத்திலே கேட்கின்ற ஒரு கேள்வி உண்டு. என்ன கேள்வி? உன் சகோதரன் எங்கே? ஆண்டவர் நம்மிடத்தில் கேட்கின்ற ஒரு கேள்வி உண்டு, உன் சகோதரன் எங்கே? அன்று காயினிடத்தில் ஆண்டவர் கேட்ட கேள்விதான் இது. எந்த காயினிடத்தில் தன்னுடைய சொந்த சகோதரனை கொன்றுவிட்டு ஆண்டவருடைய ஆலயத்தில் வந்து நின்ற போது ஆண்டவன் முன்பாக நிற்கின்றேன் என்கின்ற ஒரு மனக்கவலையோ சங்கடமோ வேதனையோ இல்லாமல் தன்னுடைய சகோதரனை கொன்ற இரத்தக்கரையோடு ஆண்டவரே என்று அழைத்த போது காயினை பார்த்து ஆண்டவர் கேட்ட ஒரு கேள்வி உண்டு. என்ன கேள்வி? உன் சகோதரன் எங்கே? நீ என்ன செய்தாய்? அந்த ஆண்டவன் நம்மிடத்தில் கேட்பதும் அதுவாகத்தான் இருக்கும். ஒருவேளை உன்னுடைய சகோதரன் உனக்கு எதிராக ஒரு சிறு தவறு செய்திருக்கலாம், ஒரு குற்றம் புரிந்திருக்கலாம், அவனை உன்னால் மன்னிக்க முடிகிறதா? உன் சகோதரன் எங்கே? உன் மனைவி எங்கே? உன் கணவன் எங்கே? உன் பக்கத்து வீட்டுக்காரன் எங்கே?
என்று சொல்வதுதான் ஆண்டவன் நம் முன்பாக வைக்கின்ற கேள்வியாக இருக்கும். அவரை உன்னால் மன்னிக்க முடிகின்றதா? அவரை உன்னால் அன்பு செய்ய முடிகின்றதா? அவரை உன்னால் ஏற்றுக்கொள்ள முடிகின்றதா? அன்பிற்குரியவர்களே, மன்னிக்க முடியாமல், ஏற்றுக்கொள்ள முடியாமல், விட்டு கொடுக்க முடியாமல் ஆலயத்தில் வந்து இந்த திருவிழாக்கள் கொண்டாடுவதும் ஆலயத்தில் வந்து ஜெபிப்பதும் நாம் கத்தோலிக்கர் என்று சொல்லிக் கொள்வதிலும் எந்த அளவிற்கு அர்த்தம் நிறைந்ததாக இருக்கும் என்று எனக்கு தெரியவில்லை. அன்பிற்குரியவர்களை, நம்முடைய வாழ்க்கையில் மற்றவர்களை வேதனைப்படுத்தி, மற்றவர்களை துன்பப்படுத்தி, மற்றவர்கள் மீது பொய் வழக்குகள் போட்டு, மற்றவர்களோடு சிறு தவறு செய்தால் அதை பெரிதாக்கி நாம் வாழ்ந்தோம் என்று சொன்னால் அது எந்த அளவிற்கு அர்த்தம் நிறைந்ததாக இருக்கும் என்பது நமக்கு தெரியாது. ஆண்டவன் நம்மிடத்தில் கேட்கின்ற கேள்வி இதுவாகத்தான் இருக்கும். உன்னுடைய சகோதரன் எங்கே? நிச்சயமாக நாம் என்ன செய்தாக வேண்டும்? அதற்கான பதில் கொடுத்தாக வேண்டும். நம்முடைய பதில் எப்படிப்பட்டதாக இருக்கும்? நான் என்னால் மன்னிக்க முடிகின்றது என்று சொன்னால் நாம் ஒப்புக் கொடுக்கின்ற திருப்பலிகள், நாம் கொண்டாடுகின்ற இந்த திருவிழாக்கள் அர்த்தம் நிறைந்ததாக இருக்கும். நான் ஏற்றுக்கொள்கின்றேன், அன்பு செய்கின்றேன் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையில் நாம் கிறிஸ்தவர்கள் என்று சொல்வது அர்த்தம் நிறைந்ததாக இருக்கும். அதை கடந்து நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாமல், மன்னிக்க முடியாமல், விட்டு கொடுக்க முடியாமல், பொறுத்து கொள்ள முடியாமல் மற்றவர்களை துன்பப்படுத்தினோம் என்று சொன்னால் ஆண்டவன் நம்மிடத்தில் சொல்லவில்லையா, நான் உன்னை மன்னிப்பது போல உன்னுடைய சகோதரனையும் உன்னுடைய அயலானையும் மன்னித்து விடு என்று. அன்பிற்குரியவர்களே, இன்றைய நாள் நாம் கொண்டாடுகின்ற இந்த ஏழாவது திருநாள் வழக்குகள் தவிர்த்து வாழ்க்கையை சுவைத்திட என்கின்ற சிந்தனை நமக்கு சொல்வது இதுவாகத்தான் இருக்கின்றது. ஒருவேளை மற்றவர்கள் நம்மை வேதனைப்படுத்தலாம், ஒருவேளை மற்றவர்கள் நமக்கு எதிராக நடக்கலாம், நமக்கு எதிராக தவறுகள் செய்யலாம், நாம் அன்பு செய்தவர்கள் நமக்கு எதிராக துரோகங்கள் இழைக்கலாம். ஆனால் ஆண்டவர் சொல்வது விட்டு கொடுத்து விடு, பொறுத்து விடு, மன்னித்து விடு. பாருங்கள், ஆண்டவருக்கு தெரியாதா? தன்னோடு இருக்கின்றவன், தன்னோடு மார்போடு சாய்த்து பிடித்திருந்த அந்த யூதாசு ஆண்டவரை காட்டிக் கொடுப்பான் என்று தெரிந்திருந்தும், தன்னோடு உணவருந்தியவன், தன்னோடு எங்கு சென்றாலும் உடனிருந்தவன் பேதுரு தன்னை 3 முறை மறுதலிப்பான் என்று தெரிந்தும் அந்த ஆண்டவரால் அவர்களை ஏற்க முடிந்தது என்று சொன்னால், அன்பு செய்ய முடிந்தது என்று சொன்னால், மன்னிக்க முடிந்தது என்று சொன்னால், விட்டு கொடுக்க முடிந்தது என்று சொன்னால், அவரை பின்பற்றுகின்ற நம்முடைய வாழ்வு எப்படிப்பட்டதாக இருக்கின்றது என்பதை இந்த நாளில் சிந்தித்து பார்க்க வேண்டும். அன்பிற்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கை பிறரை மன்னித்து அன்பு செய்து ஏற்றுக்கொள்வதிலா, அல்லது அவர்களோடு வழக்காடுவதிலும் வீண் விவாதங்கள் செய்வதிலும் அவர்களுக்கு மேலாக வழக்குகள் தொடுப்பதிலும் நம்முடைய வாழ்க்கையை இழந்து கொண்டிருக்கின்ற மனிதர்களாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமா? வழக்குகள் எதற்கு? மாறாக ஆண்டவர் குறிப்பாக நம்முடைய கிறிஸ்தவ நமக்கு சொல்லித் தருகின்றதே அந்த மன்னிப்பு, அந்த அன்பை பிறருக்கு பயிர்கின்ற மனிதர்களாக வாழ்கின்ற வரத்தினை வேண்டி தொடர்ந்து ஜெபிப்போம். இறைவன் நம்மை நிறைவாக ஆசீர்வதிக்கட்டும். ஆமேன்.